இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் இயல் 4 பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அரிக்கால் மாறிய அங்கன் அகல்வயல் மறுகால் உழுத ஈர செருவின் வித்தோடு சென்ற வட்டி பற்பல. இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நற்றிணை. இதை எழுதினது வந்து மிளைகிழான் நல்வேட்டனார். மீனோடு பெயரும் யானர் ஊர நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று தன் செய்வினை பயனே. இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை, மிளைகிழான் நல்வேட்டனார். சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே. இது வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான அடி. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் மென்கண் செல்வம் செல்வம் என்பதுவே அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம், அது பார்த்துங்க. உழவர் நெற்கதிர்களை அறுவடை செய்த பின்னர் அகன்ற அழகிய வயலை மறுபடியும் பயிர் செய்ய உழுதனர். பனையோலை பெட்டியில் விதையை கொண்டு சென்று ஈரமுள்ள அந்நிலத்தில் விதைத்தனர். பின்னர் அவர்கள் அங்குள்ள நீர்நிலைகளில் பல்வகை மீன்களை பிடித்து அப்பெட்டியில் கொண்டு வருகின்ற புது வருவாயினை உடைய மருத நில தலைவனே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அரசால் சிறப்பு செய்ய பெறுதலும் யானை, தேர், குதிரை முதலிய ஊர்திகளில் அவ்வரசர் முன்னிலையில் விரைந்து செல்லுதலும் செல்வ சிறப்பன்று. அது அவரவர் தம் முன்வினை பயனே. தன்பால் புகலிடம் தேடி வந்த எளியோரை கைவிடாமல் காக்கும் மென்மையான பண்பே செல்வம் என சான்றோர் கூறுகிறார்கள். இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா நற்றிணை. இது வந்து மிளைக்கிழான் நல்வேட்டனார் அவங்க வந்து சொல்கிறாங்களே, சரிங்களா? அடுத்து போவோம். பொருந்தாதது எது? அரினா நெற்கதிர், செரு என்றால் வயலை குறிக்கும், செரு என்றால் வயர், யானர் என்றால் புது வருவாய், வட்டி என்றால் பனையோலை பெட்டி. சென்ற வட்டி இலக்கண குறிப்பு தருக. சென்றன் வந்ததுனால அது வந்து பெயரெச்சம். செய்வினை இலக்கண குறிப்பு தருக, வினைத்தொகை. புன்கண் மென்கண் இதுக்கெல்லாம் இலக்கண குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பண்பு தொகை. ஊர அல்லது ஊரனே அப்படின்றதுக்கு இலக்கண குறிப்பு வந்து விழித்தொடர். பொருந்தாதது எது? பிரித்தறிதல். அங்கன் அம் கூட்டல் கண் அங்கன் கரெக்டு. பற்பலனா பல கூட்டல் பல அப்படின்னு சொல்லி வரும் பற்பல. புன்கண்ணா புன்மை கூட்டல் கண், மென்கண்ணா மென்மை கூட்டல் கண். அடுத்து போவோம். கீழ்கண்டவற்றுள் யாரை பற்றியது? மிளைக்கிழான் என்னும் ஊரில் பிறந்ததனால் இவரை மிளைக்கிழான் நல்வேட்டனார் என்னும் பெயர் பெற்றார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்திணைகளை பற்றியும் பாடல் இயற்றியுள்ளார். இவர் பாடியவனாக நற்றிணையில் 4 பாடல் பாடியிருக்கிறாரு. குறுந்தொகையில் ஒரு பாடல். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 பாடல் வந்து பாடியிருக்கிறாங்க. நற்றிணையில் 5 பாடல், குறுந்தொகையில் ஒரு பாடல். அடுத்து 10 பாட்டும் 8 தொகையும் சங்க நூல்கள் என போற்றப்படுவன. 8 தொகை நூல்களில் முதலாவதாக வைத்து எண்ணப்படுவது நல் என்ற அடைமொழி கொடுத்து போற்றப்படுவது இந்நூலே. அது அஃதினை நூலாகும். சரிங்களா? சாரி, அகத்திணை நூல். இது வந்து பார்த்தீங்கன்னா அகத்திணை நூல். எது அப்படின்னா நற்றிணை. அடுத்து போவோம். ஓர் அறிவு உயிர்களையும் விரும்பும் உயரிய பண்பு விருந்தோம்பல் அறவழியில் பொருளீட்டல் முதலிய தமிழர்தம் உயர் பண்புகளை தெல்ல தெளிவாக எடுத்து எம்பும் நூல் இது. எதுனா இதன் ஐந்திணைக்குமான பாடல்கள் உள்ளது. எது அப்படின்னா நற்றிணை தான். 9 அடி சிற்றலயம், 12 அடி பேரலயம் கொண்ட நூல் வந்து நற்றிணை. அது வந்து 2019 ப்ரீவியஸ் இயர் TNPSC question. Natrinai பாடல்களை தொகுப்பித்தவர் யார் அப்படின்னா பன்னாடு தந்த மாறன் வழுதி. நற்றிணையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 400. நற்றிணையில் உள்ள பாடல்களை பாடியோர் புலவர்களின் எண்ணிக்கை 275. நற்றிணை 8 தொகை நூல்களில் ஒன்று. பொன்னும் துகிரும் முத்தும் மணிய மாமலை பாய்ந்த காரும மணியும் இசைப்பட சேய ஆயினும் தொடை புணர்ந்து. ஸோ இந்த பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. சாரி, அதாவது பொன்னும் துகிலும் முத்தும் மணிய மாமலை பயந்த காமரு மணியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நன்குளம். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு தான் வரும். புறநானூறு கண்ணகனார். சரிங்களா? புறநானூறு கண்ணகனார். அடுத்து போவோம். அருவிலை நன்கலம் அமைக்கும் காலை ஒரு வழி தோன்றி யாங்கு என்றும் சான்றோர் சான்றோர் பலர் ஆப சாலர் சாலர் பலர் ஆகுபவே. இந்த அடி இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஸோ கண்ணகனார் அப்படின்றதா இதுக்கு உண்டான ஆன்சர். பொருந்தாது இது. துகிர்னா பவளம், மன்னிய அப்படின்னா நிலை பெற்ற, செய்ய அப்படின்னா தொலைவு, சேய் அப்படின்னு வரும். ஸோ தொலைவு. தொடை என்றால் மலை. அடுத்து சாரி, தொடை என்றால் மாலை. சரிங்களா? மாலை. களம் என்பதன் பொருள் என்ன அப்படின்றாங்க? அணி. பொன்னும் துகிரும் முத்தும் பவளமும் மணியும் இலக்கண குறிப்பு தருக. ஒரு இம்மு, 2 இம்மு, 3 இம்மு, 4 இம்மு, 5 இம்மு என்ன பண்ற என்ற எண்ணுமை. மாமலை உரிச்சொற்றொடர், அருவிலை, நன்கலம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அருவிலை எப்படி பிரிக்கும்? அருமை கூட்டல் விலை அப்படின்னு சொல்லி பிரிக்கும். அப்போ பண்பு தொகை. டேஸ் என்பவர் கோப்பெருஞ்சோழனின் அவைக்கள புலவர்களில் ஒருவர் ஆவார் அப்படின்றாங்க கண்ணகனார். கோப்பெருஞ்சோழன் வடக்கில் இருந்தபோது பிசிராந்தையார் வருகைக்காக காத்திருந்தான். அப்போது அவருடன் இருந்தவர் தான் இந்த கண்ணகனார். அடுத்து போவோம். புறநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. புறநானூறு 400 பாடல்களை கொண்டுள்ளது. பொன்னும் துகிரும் முத்தும் மணிய மாமலை பாய்ந்த கரும மணியும் இடைப்பட்ட செய் ஆயினும் தொடைப்புணர்ந்த அறிவில்லை. ஸோ இதில் புறநானூரில் இது எத்தனையாவது பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க? 218வது பாடல். ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்க, சாலர் ஆகுபவை அப்படின்னு சொல்லிட்டு டேஸ் என்பவர் உயிர் துறந்த பொழுது மிகவும் வருந்திய கண்ணகனார் இவர் பாடல் வந்து பாடியிருக்கார். யாரு? கோப்பெருஞ்சோழன். சரிங்களா? வடக்கிலிருந்து உயிர் விட்டிருப்பாங்க. ஆயக்கலைகள் மொத்தம் 64. மேடை பேச்சுக்கு உயிர் நாடி வந்து கருத்துகள். மேடை பேச்சுக்கு உயிர் நாடி கருத்துகள். மின்சாரம் பாய கம்பி கருவியாக இருப்பது போல கருத்தை விளக்க மொழி வந்து கருவியாக இருக்கிறது. பேசும் பொருளை ஒழுங்குமுறைக்கு கட்டுப்படுத்தி தொடக்கம், இடைப்பகுதி, முடிவு என பகுத்து பேசுவதனையே பேச்சுமுறை என்கின்றோம். இதனை எடுத்தல், தொடுத்தல், முடித்தல் எனவும் கூறலாம். பேச்சை தொடங்குவது எடுப்பு. தொடக்க உரைக்கு பிறகு பொருளை விவரித்து பேசும் முறை டேஸ் எனப்படும் அப்படின்றாங்க. தொடுத்தல். இடைநிலையில் இடையிடையே சுவைமிக்க சொற்களும் குணமிக்க கருத்துக்களையும் பிணைத்து பேசுவது தொடுத்தல் அப்படின்றாங்க. இலக்கிய கூறுகள் என்பவை மருந்தின் மேலிட்ட இனிப்பு போன்றவை. எண்ணங்களை சொல்லும் முறையால் அழகுபடுத்துவதே அணி எனப்படும். நுண்ணிய நூல் பல கற்றவருக்கே அமைந்த அரிய கலை பேச்சுக்கலை. மேடை பேச்சில் மக்களை ஈர்த்தவர் திருவிக்கா. இது ஒரு முக்கியமான கொஸ்டின். ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. புலவர்கள் பொங்கற் புதுநாளின் மாண்பினை உணர்ந்து கொண்டாடினார்கள். முக்கியமானது. சரிங்களா? புலவர்கள் பொங்கற் புதுநாளின் மாண்பினை உணர்ந்து கொண்டாடினார்கள். அடுத்து போவோம். ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுக. மேடை பேச்சுக்கு கருத்துக்களே உயிர்நாடி போன்றவை. மேடை பேச்சுக்கு கருத்துக்களே உயிர்நாடி போன்றவை. சந்திப்பிழை. மேடை பேச்சு மிகுந்த பயனை தரவல்லது. சரிங்களா? ஆப்ஷன் சி the answer. அடுத்து மக்களை இலக்கிய பாதையிலே அழைத்து செல்லும் வன்மையுடையதே மேடை பேச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன்று நாம் உணர்கின்றோம் தம்பி, எத்தனை இன்னல்களுக்கிடையில் தள்ளப்பட்டிருப்பினும் இந்த பொங்கற் புது நாளில் மட்டும் நமக்கு ஒரு மகிழ்வு, நாட்டுக்கு ஒரு புலிவு வந்து சேர்ந்து விட்டதுதான் என்கின்றார் யார் அப்படின்னா அண்ணா. நளிதோறும் கூட இந்நாளில் புதுத்தெம்பு வர காண்கின்றனர். இந்நாளில் மட்டுமே உழைப்பின் பெருமையை உணர்ந்து உரையாடி மகிழ்ந்திட வாய்ப்பு கிடைக்கிறது. இந்நாளே அந்நாளில் தமிழர் வாழ்ந்த நேர்த்தி பற்றிய நினைவு எழுதுகிறது அப்படின்னு சொல்றது அறிஞர் அண்ணா. நமக்கெல்லாம் எழுச்சி தரத்தக்க முறையில் அளவிலும் நம்மை சுற்றி காணும் அதாவது இந்த பொங்கல் பற்றி சொல்றாரு. இங்க பாருங்க, நில மடந்தையும் தன் மகளுக்கு வளம் அளிக்கும் முன்பு விளையாட்டுக்கு காட்டுவான் வேண்டி, அதாவது உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று அன்பு ஆணையிடுகிறாள் யாருன்னா அறிஞர் அண்ணா. இது முக்கியமானது, சரிங்களா? உழைத்து பெறு, உரிய நேரத்தில் பெறு, முயற்சி செய்து பெறு என்று அன்பு ஆணையிடுகிறவர் யார் அப்படின்னா அண்ணா. தமிழர் திருநாள் தை முதல் நாளாம் அமிழ்தென இனிக்கும் பொங்கல் திருநாள். இந்த பாடல் வரியின் ஆசிரியர் யார் அப்படின்னா முடியரசன். உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள் சளைப்பில்லா முயற்சி தரு பயன் பெற்று புதுமை இன்பம் பூணும் நன்னாள் அப்படின்னு சொல்றது வந்து முடியரசன். பொங்கல் திருநாளன்று காஞ்சி இதழ் மூலம் பேரறிஞர் அண்ணா கருத்து விருந்து அளித்துள்ளார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்ன, எப்படி, எங்கு, ஏன் என வினாமேல் வினா கேட்டு விடையறிய விரும்புகின்றவனே சிறந்த அறிவாளியாக ஆக முடியும் என்று சாக்ரட்டிஸும் பெரியாரும் கூறுகிறார்கள் அப்படின்றாங்க, கூறுவாராம். வினா எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். தான் ஒரு பொருளை நன்கு அறிந்தும் அப்பொருள் பிறருக்கு தெரியுமா என்பதை அறியும் பொருட்டு வினவப்படுவது அறிவினா. ஸோ எடுத்துக்காட்டு, திருக்குறள் இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவரிடம் வினவுவது. தான் அறியாத ஒரு பொருளை அறிந்து கொள்வதற்காக பிறரிடம். ஸோ அப்போ பசங்க வந்து சார் வாத்தியார்கிட்ட கேட்கறது. தமக்கு ஐயமாக இருக்கின்ற ஒரு பொருளை குறித்து ஐயத்தை போக்கிக் கொள்வதற்காக வினவப்படும் வினா ஐய வினா. அங்கே கிடப்பது பாம்பா கயிறா அப்படின்னு சொல்லி சொல்றது. தான் ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கடைக்காரரிடம் வினவும் வினா கொழல் வினா. தான் ஒரு பொருளை கொடுப்பதற்காக அப்பொருளின் இருத்தலை பற்றி சொல்றது வந்து கொடை வினா. கொடுக்கறதுனா கொடை, வாங்குறதுனா கொழல். ஒரு தொழிலை செய்யும்படி ஏவும் வினா ஏவல் வினா. இவை படி, சாப்பிடு அப்படின்னு சொல்றது. நெக்ஸ்ட் அறிவு அறியாமை ஐயுறுதல் கொழல், சாரி அறிவு அறியாமை ஐயுறல் கொழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் என்று கூறுபவர் யார் அப்படின்னா நன்னூல் தான் வந்து சொல்லக்கூடிய நூல் வந்து நன்னூல், சொல்லுபவர் நன்னூலார். திருக்குறளை இயற்றியவர் யார் என ஆசிரியர் மாணவரிடம் வினவுவது அறிவினா என வாத்தியருக்கு தெரியும், பசங்களுக்கு தான் தெரியாது. எட்டு தொகை நூல்களில் புறம் பற்றியன எவை என மாணவர்கள் ஆசிரியரிடம் வினவுவது அரிய வினா, பசங்களுக்கு தெரியாது, அதனால ஆசிரியர்கிட்ட கேட்குறது. அங்கே கிடப்பது பாம்பா கயிறான ஐய வினா, சரிங்களா? பருப்பு உள்ளதா எதுக்காக வாங்கிறதுக்கு, ஸோ கொழல் வினா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களே உங்களுக்கு சீருடை இல்லையானா சார் வந்து வாங்கி கொடுக்கறதுக்காக சொல்றது வந்து கொடை வினா. மனப்பாட செயலை படித்தாயா அப்படின்னு சொல்றது முருகா சாப்பிட்டாயான்னு சொல்றதால ஏவல் வினா. இறை செப்பு பதில் என டேஸின் வேறு பெயர்கள்ன்றாங்க. விடையினுடைய வேறு பெயர்கள் இறை செப்பு பதில். விடை 8 வகைப்படும்.
சுட்டு, மறை, நேர், ஏவல், வினா, எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி அப்படின்றாங்க. சென்னைக்கு வழி யாது என்று வினவினால் இது என்பது போல சுட்டி கூறும் வினா வந்து சுட்டு வினா. இது செய்வாயா என்று வினவிய போது செய்யேன் என்பது போல எதிர்மறைத்து கூறும் வினா வந்து மறை வினா அப்படின்றாங்க. இது செய்வாயா என்று வினவிய போது செய்வேன் என்று உடன்பட்டு சொல்வது நேர்விடை, அதாவது உடன்பட்டு கூறல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது ஏவல் விடை. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வினா வினான்னு சொன்ன மாதிரி இது சாரி விடை. சரிங்களா? விடை வந்து 8 வகைப்படும். ஸோ இது வந்து சுட்டு விடை. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இது செய்வாயா என்று வினவிய போது செய்யேன் அப்படின்னு சொல்றது மறைவிடை. இது செய்வாயா என்று வினவிய போது செய்வேன் அப்படின்னு சொல்றது உடன்பட்டு விடை. சரிங்களா? அதாவது நேர் விடை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் அப்படின்னா ஏவல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது செய்யாமல் இருப்பேனா, செய்யாமல் இருப்போனோ அப்படின்னு. ஸோ அது மாதிரி ஒரு அதாவது வினா எதிர் வினாதல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது உடம்பு நொந்தது அப்படின்னு சொன்னா உற்றது உரைத்தல். உடம்பு வலிக்கும், அதாவது கை கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னா அது வந்து உருவது கூறல். ஆடுவாயா என்று வினவிய போது பாடுவேன் என ஆடுவதற்கு இனமான பாடுவதை விடையாக கூறுவது இனமொழி விடை. சுட்டு, மறை, நேர், ஏவல். ஸோ இது எல்லாத்தையும் சொல்றது யார் அப்படின்னா நன்னூலர் தான் வந்து சொல்றாங்களே. சரிங்களா? அதாவது இதில் பாருங்க, சுட்டு, மறை, நேர் ஆகிய மூன்றும் வெளிப்படை. சரிங்களா? வெளிப்படை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வெளிப்படை விடை. ஏவல், வினா, எதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தும் உரிய, அதாவது குறிப்பு அப்படின்னு சொல்றது, குறிப்பால் உணர்த்துவன. சரிங்களா? அடுத்து போவோம். உயர்ந்தோங்கி இச்சொல் கீழ்கண்ட எவற்றின் மிக சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும் அப்படின்றாங்க. ஒரு பொருட்பன்மொழி. Old question paper, TNPSC old question பேப்பர்ல கேட்டிருப்பாங்க இந்த கொஸ்டின். அடுத்து பாருங்க, குழி தாழ்ந்து அப்படின்றாங்க. குழினாலும் கீழே தான், தாழ்ந்துனாலும் கீழே தான். அப்போ அது வந்து ஒரு பொருட்பன்மொழி. அடுத்த கொஸ்டின், அடுத்து போவோம். ஒரு பொருளையே தரும் பல சொற்கள் தொடர்வது ஒரு பொருட்பன்மொழி. நடுமையம், மீமிசை, ஞாயிறு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்பன்மை. நடுனாலும் ஒன்று தான், மையனாலும் ஸோ சேம் தான். மீனா மேலே, மிசைனாலும் மேலே. சரிங்களா? ஞாயிறும் அதே மாதிரி தான். சரிங்களா? ஸோ ஒரு பொருட்பன்மொழி. அடுத்து போவோம். இங்க பாருங்க, திருமால் குன்றம் உயர்ந்தோங்கி, உயர்ந்தோங்கின்னு வந்ததுனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்பன்மொழி. அந்த ஏழை குழந்தையின் கண்கள் குழி தாழ்ந்து, குழினால் ஒன்று தான், தாழ்ந்த நாள் ஒன்று தான், அது வந்து ஒரு பொருட்பன்மொழி. சரிங்களா? அடுத்து போவோம். ஒரு பொருட்பன்மொழி சிறப்பின் வழா அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நன்னூலார் வந்து சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் டிசார்வ்ஸ் தென் டிசார்வ்ஸ் அப்படின்றாங்க. ஸோ முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டிசையர். அடுத்து போவோம்.
Little strokes fell great oaks அப்படின்றாங்க. ஸோ அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். did for date, அதாவது யானைக்கும் பானைக்கும் சரி. ஒர்க் is worship, செய்யும் தொழிலே தெய்வம். டைம் is gold, காலம் பொன் போன்றது. அதாவது 151க்கு வந்து பார்த்தீங்கன்னா க ரு க என்பதன் தமிழ் எழுத்து பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி 161க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கா கூ மாதிரி போட்டு கா, சரிங்களா? அதே மாதிரி 171க்கு ஏ போட்டால் ஏ, ஏ போட்டால் வந்து 7 அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஆ போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா 8 அப்படின்னு சொல்லி அர்த்தம், சரிங்களா? ஸோ இப்போ தான் சொன்னேன். அதாவது கா ஆ போட்டால் 8ன்னு அர்த்தம் கா. அடுத்து போவோம். 191க்கு பார்த்தீங்கன்னா ஸோ இது பண்ணும். இது மாதிரி வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா 9 குறிக்கும். 200 அப்படின்றது ஊ போட்டு 2 0 போட்டால் 200. What happen, what happen என்பதன் தூய தமிழ்ச்சொல் என்ன? வாட்னா என்ன, ஹேப்பன்னா நிகழ்ந்தது, என்ன நிகழ்ந்தது, சரிங்களா? ஸோ டிராபிக் ஜாம்னா போக்குவரத்து நெரிசல். கேழல் என்றால் பன்றி, நவ்வி என்றால் மான், கேண்மை என்றால் கேண்மை என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேண்மைனா நட்பு, அதற்குண்டான எதிர்ச்சொல் வந்து பகைவர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வந்து இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.